ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்று இந்தியாவின் வரலாறு.
இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பல பரீட்சை இன்னைக்கு டெஸ்ட் ஆரம்பமாகிறது. பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கு போட்டி போடும் இரு அணிகளும் பல பலத்தோட மோத இருக்கு. இந்த மோதல் இன்னைக்கு காலை ஏழு ஐம்பது மணிக்கே தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து விளையாடி கொண்டு வருகிறது. இந்தியாவும் டாஸ் வின் பண்ணியிருக்கிறது. இந்த டாஸை வின் பண்ணதே இந்தியாவுக்கு முதல் வெற்றி என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்தியா நான் பார்க்கும் வரை மூன்று விக்கெட்டை இழந்து பரிதவித்துக் கொண்டே வருகிறது. இந்த மேட்ச் எப்படி போகிறதுன்னு தெரியல. இதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் இந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க தான் சாதகமாக இருக்குமான்னு சொல்றாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கே ரொம்ப மோசமாக போய் கொண்டிருக்கு. இந்த மேட்ச் எப்படி தான் போய் முடிய போகிறேன்னு தெரியும். ஆனால் ஆதிக்கம் இந்தியா பக்கம் தான் இருக்கு. கடந்த ரெண்டு கோப்பை இந்தியா கவாஸ்கர் கோப்பையை வென்றிருக்கு. அதனால இந்தியாவுக்கு இது பெரிய ஆதிக்கமான ஒரு மேட்சாக தான் இருக்கும். மூன்றாவது காற்றி கோப்பை அடிக்குமா என்று தான் நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அப்படி இருக்கிறது இந்த மேட்ச். தொடர்ந்து விளையும் இந்த மேட்சானது பும்ரா கேப்டன்ஷிப் பிடிக்கிறார். ரோஹித் சர்மா அவருடைய இரண்டாவது குழந்தை பிறப்புக்காக இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஜாயிண்ட் ஆகவில்லை. மீண்டும் செகண்ட் டெஸ்ட் டெஸ்ட்டுக்காக தான் ஆஸ்திரேலியாவுக்கு புறப்படுவார். அது வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ணி இந்த இந்தியாவின் மேட்சை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். டெஸ்ட் மேட்சை சொல்ல முடியாது. ரெண்டு விக்கெட் நின்னாலே மேட்ச் அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறது. இந்தியாவுக்கு முதல் முறையாக பும்ராவும் டாஸும் வின் பண்ணிருக்கிறது பெரிய ஒரு வெற்றியான்னு சொல்றாங்க. அது இந்த மேட்சை இந்தியா சொதப்புமா இல்லது நியூசிலாந்துக்கு கிடைச்ச அடி மீண்டும் தொடருமா என்று நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மேட்சை நமக்கு ஜெயிச்சாதான், இதுல நமக்கு கப் அடிச்சாதான் வைசிட்டி ஃபைனல் மேட்சுக்கு நமக்கு செல்ல முடியும் என்பதை இந்தியா டீம் ஒவ்வொருத்தரும் மறந்திருக்க முடியாது. பெரிய ஒரு அழுத்தமான மேட்சாக இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் அப்படித்தான், ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு அழுத்தமான மேட்சாக இது இருக்கிறது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மேட்ச் எந்த அளவுக்கு போக போகிறது என்று. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்று இந்தியாவின் வரலாறு.